இயேசு கிறிஸ்துவின் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை. இன்றைய நாள் அருமையான இனிமையான ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, தவக்காலத்தின் முப்பதாம் நாளிலே நாம் இருக்கின்றோம். இன்னும் பத்து நாட்கள் தான் நம்முடைய கைவசம் இருக்கின்றது. இன்னும் புனிதமான வாழ்வு வாழ். என் வார்த்தையை கடைபிடிப்போர் என்றுமே சாக மாட்டார், என் வார்த்தையை கடைபிடிப்போர் என்றுமே சாக மாட்டார் என்று இந்த நாளில ஆண்டவர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். பிரியமான சகோதர சொல்லி, முள்ளம்பன்றி திராட்சை தோட்டத்துக்கு சென்று அது திராட்சை அந்த பழங்களோடு உருண்டு பெறலுமா? ஒரு சில திராட்சை பழங்கள் மட்டுமே அந்த முள்ளில் இருக்கும், அதோடு அது ஓடி சென்று விடும். பிரியமான சகோதரர்களே, நாமும் இப்படித்தான் அங்குமிங்குமாக கேட்கக்கூடிய வார்த்தைகளை ஒரு சில வார்த்தைகளை மட்டும் உள்வாங்கிக் கொண்டு மற்றதெல்லாம் உதாசீனப்படுத்தி விடுகிறோம், மற்றதெல்லாம் நாம் கேட்பதில்லை. இந்த அருமையான இனிமையான நாளில் ஆண்டவர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். இதோ என் வார்த்தை மேல் நம்பிக்கை வைத்தீர்கள் என்றால் உங்களுக்கு இறப்பு இல்லை, நீங்கள் ஒருபோது இறக்க மாட்டீர்கள். என்னுடைய வார்த்தை வாழ வைக்கக்கூடிய வார்த்தை. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆசீர்வாதமாக நீங்கள் இருக்க வேண்டும், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக நீங்கள் வாழ வேண்டும் என்றால் என் வார்த்தையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். அப்படிப்பட்ட அந்த இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக, அந்த முள்ளும் பன்றியை போல அல்ல ஒரு சிலதை எடுத்துச் செல்வது, நாம் முழுமையான இந்த வார்த்தையை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும், நியமங்களை கடைபிடிக்க வேண்டும். இந்த ஆண்டவருடைய வார்த்தை வேறு ஒன்றுமில்லை, அன்பு மட்டும்தான். அந்த அன்பை நாம் முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்பதுதான் இந்த நாள் அழைப்பு விடுக்கின்றார். அப்படிப்பட்ட இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக வாழ இதோ எத்தனையோ இறை வாக்கினர்கள் வந்தார்கள், சென்றார்கள். ஆனால் நாம் தேவன் ஒருவர் மட்டும்தான் என் வார்த்தையை கடைபிடிப்போர் இறக்க மாட்டார், சாக மாட்டார் என்று கூறுகிறார். அவரும் சாகவில்லை. துன்பத்திலையும் கஷ்டத்திலையும் வேதனையும் வியாதியிலையும் சோதனையிலும் முடிந்துவிடும் என்று தயவு செய்து எண்ண வேண்டாம். இன்னும் இந்த ஆண்டவரை நம்புவோர் ஒருபோதும் தோற்று போனதில்லை, ஒருவரும் ஏமாற்றப்படவில்லை, ஒருபோதும் கைவிடப்படவில்லை. அப்படிப்பட்ட இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து இன்னும் சாகா வரந்தர இணைந்து ஜெபிப்போமா? இருந்தாலும் சரி, இறந்தாலும் சரி, நான் இறை இறைவனுடைய சாயலிலே, இறைவனுடைய இரக்கத்திலே, இறைவனுடைய அன்பிலே நான் வாழ்வேன் என்ற முழு மூச்சோடு ஒப்பு கொடுப்போம். பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். என் வார்த்தையை கடைபிடிப்போர் ஒருபோதும் சாக மாட்டார் என்று சொன்ன தேவனே, எத்தனையோ இறை வாக்கினர்கள், எத்தனையோ புனிதர்கள் உன்னுடைய வார்த்தையை கேட்டு இன்றும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நாங்கள் இருப்பினும் இறப்பினும் மற்றவர்களுக்கு முன் உதாரணம் உள்ள வாழ்க்கை வாழ்ந்து, ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கை வாழ்ந்து, அவருடைய உள்ளத்துல அவருடைய வாழ்க்கையில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய மக்களாய் இன்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.